Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் நமக்கு இனிய நாளாய் அமைவதாக. கர்த்தருடைய பிரதான கிருபையினால் இந்த வாரத்தை நாம் ஜெயத்தோடு ஆரம்பித்து தேவதயவோடு கூட இந்த ஆயத்த நாளிலே நாம் காத்திருக்கிறோம். கர்த்தர் நமக்கு வேண்டிய வார்த்தையை தருவாராக. எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். Ezekiel chapter forty three verse six. அவர் ஆலயத்திலிருந்து என்னோடே பேசுகிறதை கேட்டேன், அந்த புருஷன் என் அண்டையில் நின்றிருந்தார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்புக்குரியவர்களே, நாம் தேவனை சந்திக்க சபையாய் ஆராதிக்க ஆயத்தமாகிற இந்த நாளிலே நாம் வாஞ்சிக்க வேண்டிய ஒரு பகுதி இங்கு தீர்க்கதரிசி சொன்னது போல, கர்த்தருடைய ஆலயத்திலே கர்த்தர் பேசுகிறதை கேட்கும்போது அந்த புருஷன் என் அண்டையில் நின்றிருந்தார். சபைக்கு அநேக ஆயிர ஜனங்கள் வந்து தேவனை ஆராதித்து தொழுது கொள்ளும் போது பலிபீடத்திலிருந்து கர்த்தருடைய சத்தத்தை நாம் கேட்கிறோம். அந்த சத்தத்தை கேட்கிற நாம் நம் அண்டையில் நிற்கிற புருஷனை காண வேண்டும். அந்த புருஷன் யார்? நம் அண்டையில் நிற்கிற அந்த புருஷன் பரிசுத்த ஆவியானவர். அவர் ஆவியானவர் உங்கள் அருகில் நின்று உங்களை அந்த வார்த்தைக்கு நேராய் அவர் கைட் பண்ணணும். தேவனுடைய சத்தத்தை பிராகாரத்தில் நின்று கேட்கிற ஒரு கூட்டம் உண்டு. அந்த பிராகாரத்தில் நிற்கிற கூட்டம் அந்த சத்தத்தை கேட்கும். ஆனால் அந்த சத்தத்தை கேட்டுட்டு அதோட அந்த சத்தத்தை அந்த கூட்டம் மறந்துடும். அதுக்கு பிறகு அந்த சத்தத்தோடு அந்த கூட்டம் நடக்காது. ஏனென்றால் அவங்க வர்றாங்க, பக்கத்தில் நிற்கிற புருஷன் அவங்க பார்க்கல. உங்கள் அருகில் இந்த புருஷன் நின்று உங்களை நடத்தணும். அதற்காக நீங்கள் இந்த நாளில் ஆயத்தமாகுங்க. ஆண்டவரே, உங்களுடைய சத்தத்தை நான் கேட்கிறேன், ஆனால் அந்த ஹோலி ஸ்பிரிட், பரிசுத்த ஆவியானவர், என் ஒரு புருஷன் என் கூட நின்று என்னை கைட் பண்ணணும் ஆண்டவர். அப்படி கைட் பண்ணி கொண்டு போகும்பொழுது தான் இந்த தீர்க்கதரிசிக்கு அந்த அதிகாரம் முழுசு நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் உள்ள சுவரில் என்ன நடக்குது, அங்கே உள்ள என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா சத்தத்தை கேட்டால் மாத்திரம் உள்ள என்ன நடக்குதுன்றது தெரியாது. ஒருத்தர் கைட் பண்ணி கொண்டு போனாதான் உள்ள என்ன நடக்குதுன்றது நமக்கு தெரியும்.
இந்த காலை வேளையில ஆவியானவர் உங்களை கைட் பண்றதுக்கு உங்கள் அண்டையில் நிற்கிற புருஷனை நீங்க காணணும். அதுக்கு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, உங்க சத்தத்தை நான் கேட்கிறேன், ஆனால் என் அண்டையில் நின்று என்னை கைட் பண்ணி என்னை கொண்டு போய் திங்கள் முதல் சனிக்கிழமை வரைக்கும் என்னோடு பேசிக்கொண்டு நடத்துகிற அந்த புருஷனுடைய அந்த கைடன்ஸ் எனக்கு வேணும் ஆண்டவரே. அது அந்த அந்த கைடன்ஸில் நான் போனாதான் என்னால் நடக்க முடியும். பாருங்க, சோதோம் கொமோராவில் அந்த அக்கினி இறங்கும் போது அங்கு தூதன் அங்கு நிற்கிற ஒரு புருஷனை லோத்து பார்க்கிறான். லோத்து தான் பார்த்தானே ஒழிய சத்தத்தை லோத்துவின் மனைவி கேட்டாள். ஆனால் லோத்துவினுடைய மனைவியோ மற்றவர்களோ அவங்க கைட் பண்றதை அவங்க பார்க்கவே இல்லை. அதனால தான் லோத்துவின் மனைவி திரும்பி பார்த்து உப்பு தூணானாள். ஆனால் லோத்துவுக்கு ஒரு கைடன்ஸ் கிடைச்சது. கையை பிடிச்சிட்டார், தாமதிக்காத வா அப்படின்னு பிடிக்கிறார். இந்த கைடன்ஸ் தான் சிஸ்டர் வேணும், இந்த கைடன்ஸ் தான் பிரதர் வேணும். கர்த்தர் ஆலயத்தில் உங்க கையை பிடிப்பார். பிடிக்கிறதுக்காக அவர் காத்திருக்கிறார். நீங்களுடைய கரத்தை பிடித்துக் கொள்ளுங்கள், எழும்புங்கள். கர்த்தர் அவருக்கு சுத்தமானால், வருகை தாமதிக்குமானால் வருகிற வாரத்தையும் அந்த புருஷன் உங்கள் அண்டையில் நின்று உங்களை நடத்துவார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் உம்முடைய கரத்திலே எங்களை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் தேவன் இந்த வாரம் முழுவதும் நடத்தினீர். இந்த ஆயத்த நாளிலே உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய சத்தத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அருகில் நின்று நடத்துகிற புருஷனை காணட்டும், ஆவியானவரை காணட்டும், ஆவியானவரோடு அவர்கள் நேரம் எடுத்து செயல்படட்டும். அதற்காக அவங்க வாஞ்சித்து அந்த புருஷனுடைய கரங்களை பிடித்து கொண்டு அவர்கள் நடக்கத்தக்கதாக எங்கள் தேவனுடைய ஆவியானவர் அவர்கள் மீது வல்லமையாய் இறங்குவீராக. ஆலயத்துல வந்து ஏனோ தானோ என்று சொல்லி ஆண்டவரே அவர்கள் வந்துவிட்டு போகாதபடிக்கு அந்த இடத்துல அமர்ந்து அந்த புருஷனானவரோடு தங்கள் கரத்தை கோர்த்து, ஒரு லோத்து அந்த சம்பவத்திலே உம்மோடு கூட கரம் கோர்த்தது போல உம்முடைய பிள்ளைகளும் கரம் கோர்த்து நடக்க உதவி செய்யுங்க. அப்படிப்பட்ட நல்ல கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தருகிறபடியால் நமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே அந்த புருஷனோடு நடக்கிற அனுபவத்தை உங்களுக்கு தருவாராக. ஆண்டவருக்கு சித்தமானால் நாளை காலை ஐந்து, ஏழு, ஒன்பது மூன்று ஆராதனைகள் Trustpuram Kodambakkam த்தில் இருக்கிற சாரோன் பெந்தெகோஸ்தே சபையில் உண்டு. நீங்கள் வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள். மூன்றாவது ஆராதனை ஆங்கிலம் மற்றும் தமிழில் உண்டு, கலந்து கொள்ளுங்கள். மாலை ஆராதனையும் உண்டு, கலந்து கொள்ளுங்கள். தூரமாயிருப்பீர்களானால் அங்கு இருக்கிற ஒரு நல்ல ஆவிக்குரிய சபைக்கு செல்லுங்கள். தேவ வார்த்தை கேட்பதோடு உங்கள் அருகில் நின்று நடத்துகிற பரிசுத்தாவியானவரோடு நீங்கள் செயல்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you. Praise the Lord.